என்னது, இனிமேல் நம்ம டிவியில பாக்குற விஷயம் எல்லாத்தையும் போன்ல எந்த விதமான இன்டர்நெட்டும் இல்லாம பாத்துக்கலாமா? என்னப்பா சொல்றீங்க, இது நல்ல ஐடியாவா இருக்கே. இப்படி வந்து நம்ம எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுற மாதிரி தான் இப்போ ஒரு news வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டும் IIT கான்பூரும் வந்து போன்ல வந்து D2M technology வந்து கொண்டு வர போறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த D2M டெக்னாலஜினா என்னப்பா அப்படின்னு நீங்க வந்து யோசிக்கலாம். இப்போ எப்படி வந்து நம்ம டிவியில சேட்டலைட் மூலமா எந்த விதமான டேட்டா எதுவுமே இல்லாம வந்து D2H technology மூலமா வந்து TV பாக்குறோம், அதே மாதிரி நீங்க இனிமேல் வந்து போன்லையும் பார்க்கலாம். இதுக்கு வந்து டேட்டா இன்டர்நெட் எதுவுமே வந்து தேவையில்ல. நீங்க எப்படி வந்து டிவியை சுவிட்சை போட்டு பாக்குறீங்களோ அதே மாதிரி விஷயத்த உங்களோட போன்லேயே வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது மெயினா வந்து எதுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னா, இப்ப வந்து 20 கோடி பேர் தான் வந்து TV யூஸ் பண்றாங்க. ஆனா போன் எத்தனை பேர் யூஸ் பண்றாங்க? 80 கோடி பேர் யூஸ் பண்றாங்க. அந்த 80 கோடி பேருக்கும் போய் இந்த ஒரு சேவை வந்து சேரணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வர போறதா தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இது யாருக்கு இப்போ பயனா இருக்கும் அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த விஷயம் வந்து மெயினா கிராமப்புற மாணவர்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்குங்க. ஏன்னா கொரோனா காலகட்டத்துல ஆன்லைன் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணும்போது அவங்க கையில போனே இருந்தா கூட வந்து இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ் வந்து ஒரு சில ஊர்ல இல்லாதனால ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்றதுக்கு, ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து இந்த D2M technology வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். அதே சமயத்துல இயற்கை சீற்றங்கள்லாம் வந்து வரும்போது இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து வெள்ளம் வருது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து மக்களுக்கு டக்குன்னு வார்னிங் கொடுக்கணும் அப்படின்றப்ப ஃபோன் வந்து எப்பயுமே கையில வச்சிருப்பாங்க. டிவியை பார்த்து தான் வந்து நியூஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. டிவியில தெரிஞ்சுக்க வேண்டிய நியூஸை வந்து அந்த போன்லேயே வந்து பார்த்துக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து இந்த D2M technology வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் கேட்கலாம், அதை எப்படிப்பா போன்ல வந்து எந்த விதமான இன்டர்நெட்டுமே இல்லாம டிவியில பாக்குற விஷயத்த வந்து பார்க்க முடியும்னு கேட்கலாம். இதுக்கு வந்து எக்ஸாம்பிளா என்ன சொல்லலாம்னா FM வந்து சொல்லாங்க. FM technology வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுதோ அதே மாதிரிதான் இந்த டெக்னாலஜி ஒர்க் அவுட் ஆக போகுது. இப்போ வந்து நம்ம எஃப்எம்ல பாட்டு கேட்கணும் அப்படின்னா எந்த விதமான டேட்டா எதுவுமே வந்து தேவையில்ல. சாதாரண கீபேட் மொபைல்ல கூட வந்து நம்ம எஃப்எம்ல பாட்டு கேட்கலாம். அதே மாதிரி ரேடியோ ஃப்ரீக்வன்சி மூலமா தான் இந்த டெக்னாலஜி வந்து ஒர்க் அவுட் ஆக போகுது. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு டெலிகாம் கம்பெனிஸ்லாம் வந்து இப்பவே பயங்கர எதிர்ப்பு வந்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, இப்பெல்லாம் வந்து டெலிகாம் கம்பெனிஸ்க்கு வந்து வருமானம் வரதே இந்த டேட்டானால தான். இப்பெல்லாம் கால்ஸுக்கு வந்து அவங்க சார்ஜ் பண்றதே இல்லை. மாசம் மாசம் நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ற டேட்டாவுக்கு தான் வந்து அவங்களுக்கு வந்து வருமானமே வருது. ஆனா இந்த D2M technology வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டேட்டா யூசேஜ் வந்து நார்மலாவே வந்து கம்மியாயிரும். எப்படின்னா இப்ப நம்ம ஒரு மேட்ச் பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஹாட் ஸ்டார்ல தான் வந்து மேக்ஸிமம் ஹாட் ஸ்டார் இந்த மாதிரி விஷயத்துல பாக்குறோம். இப்ப அதே விஷயத்துல நான் நெட்டை வந்து ரீசார்ஜ் பண்ணி அந்த மாதிரி பாக்குறதுக்கு ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்ல டிவியில பாக்குற மேட்சை வந்து போன்ல போட்டு பார்த்துட்டு போயிருவேன்ல, இதுக்கு எதுக்கு நான் ரீசார்ஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து இன்டர்நெட் கன்சம்ஷன் வந்து கம்மியாயிரும். ஸோ இந்த மாதிரி வந்து ஆகும்போது அவங்களுக்கு வந்து வருமானத்துல வந்து அடி விழுவும் அப்படின்றனாலதான் இப்ப இருந்தே இந்த விஷயத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதுவும் ஒரு வகையில நல்லதுதான்ப்பா. இப்ப நம்ம ஒரு மேட்சை வந்து ஹாட் ஸ்டார்ல வந்து பார்க்கும்போது எக்கச்சக்கமான பேர் வந்து அதிலே மேட்சை வந்து பார்க்கும்போது இன்டர்நெட் ஸ்பீடு வந்து அந்த அளவுக்கு வந்து கிடைக்காது. இப்போ வந்து டைவர்ட் ஆகி ஒரு சில பேர் வந்து டிவியில பாக்குற மாதிரி போன்ல பார்த்து, ஒரு சில பேர் வந்து டேட்டா யூஸ் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல நெட்டு வந்து ரொம்ப ஸ்பீடா இருக்கும். அதனால இதுவும் ஒரு நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இருக்கிறதுலே சிறப்பான விஷயம் என்னன்னா, இந்த D2M technology மட்டும் நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா உலகத்திலே நம்ம இந்தியா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த டெக்னாலஜியை வந்து கொண்டு வந்த நாடா வந்து இருப்போம். எப்படி வந்து நம்ம UPI டிரான்சாக்ஷனை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தோமோ அதே மாதிரி நம்ம தான் இந்த விஷயத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண நாடா வந்து இருப்போம். அதனால வந்து இந்த விஷயம் உண்மையிலே ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. ஒருவேளை இந்த DTM technology வந்து போன்லேயே நம்ம TV பாக்குற மாதிரி எல்லாத்தையுமே பார்த்தா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.